அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம நர்சரியில் வாங்கியிருந்த இந்த சாமந்தி செடி பற்றி ஒரு விளக்கம். சாமந்தி செடிகள்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் கலர், சிகப்பு கலர்னு ஒரு பல கலரில் சேல்ஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, சேல்ஸ்க்காக ஒரே தொட்டியில் ஒரு 3 கலர், 4 கலர், 5 கலரை வச்சுடுறாங்க. வச்சுட்டு இது ஒரே செடி தான் சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு செடி இல்லை. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு நாற்றாக எடுத்து நடுவில் வச்சுருக்காங்க. இதுலேயே ஒயிட் கலர் நம்ம வீட்டில் இருக்குது, இது ஒன்று. அடுத்து லைட் பிங்க் இங்கே பாருங்கள், இது ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லோ, அப்படியே டார்க் பிங்க்கு. இந்த மாதிரி இதில் 4 கலர் வச்சு நமக்கு சேல் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி தான் இப்போ செம்பருத்தி செடிகளும் கொடுக்குறாங்க. ஒரே தொட்டியில் 2 கலர் 3 கலரை வச்சு இதெல்லாம் ஒரே செடியில் பூக்குதுன்னு சொல்லி அதெல்லாம் ஏமாத்து வேலை. ஒரே தொட்டியில் 2-3 கலர் செடிகளை வச்சு அப்படியே மண் போட்டு நம்ம செடியில் கொடுத்துட்றாங்க நர்சரியில். அதுதான் சீக்ரெட். இப்போ நம்ம வீட்டிலே பாருங்கள், 2 தொட்டிலையும் அந்த ஒரு தொட்டியில் 4 கலரு, ஒரு தொட்டியில் 3 கலர் கொடுத்துருக்காங்க. Pink, white, yellow. இந்த எல்லோ வந்து நாட்டு வெரைட்டி, இது ஹைப்ரிட் வெரைட்டி. இந்த எல்லோ இது வந்து டேலியா பூ மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு பூ இவ்வளோ பெருசு. அதனால் நம்ம வந்து வாங்குங்க, தப்பு இல்லை. ஒரே தொட்டியில் 4 கலர் 5 கலர் கிடைக்கிது, நமக்கு லக்கு தான். ஆனால் ஒரே செடின்னு சொல்லி அவங்க ஏமாத்துறது தப்பு. நம்ம ஏமாறாமல் விஷயம் தெரிஞ்சு வாங்குங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை கட் பண்ணும்பொழுது பார்த்து கட் பண்ணுங்கள், ஏன்னா பக்கத்துலேயே மொட்டுக்கள் நிறைய வந்துடுது. அதனால் இந்த செடி கட் பண்ணும்பொழுது கொஞ்சம் பார்த்து தான் கட் பண்ணணும். இதில் ஒரே ஒரு மொட்டுக்கள் இருக்காங்க, ஒரு மொட்டுக்கள். இன்னைக்கு பறிச்சிடலாம் சாமந்தி. நல்லா காம்பு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி விட்டே கட் பண்ணியிருக்கேன். இது வந்து கொட்டுற ஸ்டேஜ் வந்தாச்சு, இன்னும் ஒரு 2 நாளில் கொட்டிடும். அதனால் இன்றைக்கி நான் பறிச்சிட்டேன். இந்த பூக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்காங்க. சரி, இருந்தாலும் கொஞ்சம் பறிச்சிருக்கோம், இதையும் கொஞ்சம் பறிச்சிடுவோம் சாமிக்கு. இந்த ரோஸும் கொட்டுற ஸ்டேஜ் வந்தாச்சு, இதையும் இன்றைக்கி பறிச்சிடலாம்.
இதை கட் பண்ணும்பொழுது பார்த்து கட் பண்ணுங்கள். ஏன்னா பக்கத்துலேயே மொட்டுக்கள் நிறைய வந்துடுது. அதனால் இந்த செடி கட் பண்ணும்பொழுது கொஞ்சம் பார்த்து தான் கட் பண்ணணும். இதில் ஒரே ஒரு மொட்டுக்கள் இருக்காங்க, ஒரு மொட்டுக்கள். இன்றைக்கி பறிச்சிடலாம் சாமந்தி. நல்லா காம்பு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி விட்டே கட் பண்ணியிருக்கேன். இது வந்து கொட்டுற ஸ்டேஜ் வந்தாச்சு. இன்னும் ஒரு 2 நாளில் கொட்டிடும். அதனால் இன்றைக்கி நான் பறிச்சிட்டேன். இந்த பூக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்காங்க. சரி, இருந்தாலும் கொஞ்சம் பறிச்சிருக்கோம். இதையும் கொஞ்சம் பறிச்சிடுவோம் சாமிக்கு. இந்த ரோஸும் கொட்டுற ஸ்டேஜ் வந்தாச்சு. இதையும் இன்றைக்கி பறிச்சிடலாம். பறிக்கும் பொழுது ஒரு கிளை ஒன்று உடஞ்சிடுச்சு. அதையும் நட்டு வச்சு நான் நட்டு வச்சுருக்கேன். அப்படியே செம்பருத்தி பூக்கள் ஜோடி புறா மாதிரி 2 பூத்துருந்தாங்க பால்கனியில். இன்றைக்கி சமையலுக்கு வேண்டிய காய்கறி நம்ம தோட்டத்திலே கிடச்சாச்சு. பூஜைக்கு வேண்டிய பூக்கள் டெய்லி கிடைக்கிற மாதிரி இன்றைக்கும் அதே அளவு கிடச்சாச்சு. தலைக்கு வைக்கிறதுக்கு பாருங்கள், ஹார்ட் ஷேப்பில் எனக்கு இன்றைக்கி பூ கிடச்சாச்சு. நானும் இன்றைக்கி ஆசையாக காலையிலேயே தலைக்கு பூ வச்சுட்டேன். நான் நல்லா 1.5 முழம் கிட்ட வந்தது. இது பாருங்கள், வெற்றி மீது வெற்றின்னு சொல்கிற மாதிரி நான் மொத்தம் 10 கட்டிங் வச்சுருந்தேன். செம்பருத்தி கட்டிங் நிறைய தளிர் விட்டாச்சு. எல்லா செடிகளுமே வந்தாச்சு. எது எதில் என்ன பூக்கள் மட்டும் பூக்கும்போது தான் தெரியும். ஏன்னா நான் மொத்தமாக ஒவ்வொரு இடத்துலையும் ஒன்று ஒன்று வச்சுட்டேன். எந்த கிளை எங்கே வச்சேன்றது எனக்கு ஞாபகம் இல்லை. அப்படியே இன்றைக்கி நம்ம மாடியெல்லாம் கொஞ்சம் நீட் பண்ணியிருக்கோம். வெயில் வந்தாச்சு. அதே மாதிரி நம்ம மழைக்காலங்களில் எல்லாம் கொஞ்சம் வெயில் படுற மாதிரி வச்சுருந்தோம். இப்போ கொஞ்சம் நிழல் படுற செடிங்களை நிழல் படுற மாதிரியும், வெயில் படுற செடியை வெயில் படுற மாதிரியும் வச்சு செடிங்கெல்லாம் நல்லா ஹைட்டாக வந்தாச்சு. குச்சி வச்சு கட்டி விட்டாச்சு.
அடுத்து தயாராகும் பூ வந்து வெயிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும். ஒரு பூக்கள்னாலும் பெரிய பூக்களாக பூக்க போகிறாங்க. அவங்க யாருன்னு. இது கட்டிங்கில் வச்ச நித்திய மல்லி. எவ்வளோ மொட்டுக்கள் பூக்கள் பூத்துருக்காங்க பாருங்கள். அதுலேயே செம்பருத்தி செடிகள் 2 இருக்குது. என்னென்ன கலர்னு தான் கண்டுபிடிக்க தெரியல. இதில் 3 கட்டிங் வச்சுருந்தேன். செம்பருத்தி கட்டிங் 3மே வந்திருக்கு. அப்படியே வந்து நித்திய மல்லியும் வந்தாச்சு. நித்திய மல்லி நிறைய மொட்டுக்களும் பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாமே நம்ம வந்து கட்டிங்கில் வைக்கிறது தான். இன்றைக்கி குச்சி வச்சு நம்ம கொடி வகையெல்லாம் கட்டி விட்டாச்சு. அப்படியே இந்த மிளகாய் பாருங்கள். கண்டிப்பாக இது குடை மிளகாய் இல்லை, பெரிய மிளகாய் தான் நினைக்கிறேன். ஏன்னா சைஸ் வந்து பெருசாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு என்னவோ இது கொடை மிளகாய் மாதிரி தெரியல. நம்ம வீட்டில் காஞ்ச மிளகாய் போன மாதம் வாங்கியிருந்தோம். அது நல்ல பெரிய சைஸாக இருந்தது. அது விதையை எடுத்து நான் போட்டிருந்தேன். அதனால் அதுவாக தான் இருக்கணுன்றது என்னுடைய சந்தேகம். அப்படியே இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலையும் செஞ்சிட்டோம். நிறைய செடிகள், செம்பருத்தி செடிகளெல்லாம் வந்து மாவு பூச்சி இருந்தது. அந்த மாவு பூச்சியை வந்து கொஞ்சம் வந்து அப்படியே ரொம்ப ஒன்று சேர்ந்தா மாதிரி ஒவ்வொரு கிளைகளையும் இருந்தது. களஞ்சியம் செடிகள் எல்லாத்துலேயுமே ஒயிட் பெப்பர் ஒரு பேக்கெட் ஏற்கனவே வீட்டுக்கு வாங்கியிருந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நம்ம கார்டனுக்கு யூஸ் பண்ணியிருந்தேன். இது செகண்ட் டைம். ஒயிட் பெப்பரில் கொஞ்சம் எறும்பு பவுட்ரு மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்கும் மேலே நேற்று ஊற்றி விட்டாச்சு. ஒரு சைடு ஃபுல்லாக நேற்று முடிச்சிட்டோம். இன்றைக்கி ஒரு சைடு ஃபுல்லாக முடிச்சிடுவோம். ஃபுல்லாக முடிச்சிட்டு அடுத்து ஒரு வேலை அப்படியே முடிச்சிட்டேன் நான். எல்லாமே தனித்தனியாக சேர்ந்த பாரிஜாதம் செடியிலையும் அப்படி தான் பறவை வந்து அந்த மொட்டுக்கள்லாம் பறிச்சிடுறாங்கன்னு அவங்க மேலேயும் நேற்று தெளித்து விட்டாச்சு. பார்க்கலாம் ரிசல்ட் எப்படி கிடைக்குதுன்னு பார்ப்போம். பறவைகள் வந்து மறுபடியும் அந்த மொட்டுக்களை எடுக்கிறாங்களா இல்லை விட்டுடுறாங்களான்றதை செக் பண்ணி பார்ப்போம். நம்ம எல்லாமே ஒரு ட்ரை தாங்க. ஏன்னா காரமாக இருக்கும் ஒயிட் பெப்பர், எறும்பு பவுடர் வந்து இருக்குது. அதனால் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு கம்மின்னு நினச்சி நான் செஞ்சிட்ருக்கேன். வருவாங்களா வரமாட்டாங்களா நம்ம அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். அப்படியே பாருங்கள், இந்த வேலை தாங்க தொடர்ச்சியாக செஞ்சாச்சு. இன்றைக்கி ஒரு 2 செடியை நான் கட் பண்ணி விட்டுட்டேன். களஞ்சியம் செடியும் இட்லி பூக்கள் செடியும் கட் பண்ணிட்டேன் இன்றைக்கி. ரொம்ப ஹைட்டாகவும் இருந்தாங்க. நிறைய இடங்களில் வந்து என்னால் தெளிக்க முடியல, அதால் அதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன்.
அது அள்ளி போட்டு நான் கட் பண்ணிட்டேன்.
அப்படியே இதுவும் பாருங்கள், புதினா செம்பருத்தி செடி, இது சாண்டல் கலருங்க, சாண்டல் வித் மெரூன் மிக்ஸ் ஆனது. அப்படியே வந்து ஜினியா ஃப்ளவர் சீட்ஸ் போட்டிருந்தேன். கட்டிங்கில் வச்ச புதினா வந்தாச்சு, செம்பருத்தி கட்டிங் வந்தாச்சு, அப்படியே வந்து ஜினியா ஃப்ளவரும் வந்தாச்சு. 100% வெற்றி கிடச்சாச்சுங்க. என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் கட்டிங் வச்சது ஃபஸ்ட் டைமாக வச்சுருக்கேன். அதில் முதல்ல ஒரு பன்னீர் ரோஸ் வந்து பூத்துட்டாங்க. அடுத்து இப்போ செம்பருத்தி ஒன்று வெள்ளை கலரில் அவங்க பூத்துருந்தாங்க. மற்ற பூக்கள்லாம் என்னென்னு பூத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். எல்லாமே வெற்றி கிடச்சிடுச்சு எனக்கு. நம்ம தைரியமாக செம்பருத்தி கட்டிங்கெல்லாம் வைக்கலாம். என் தோட்டத்தில் ஒரு 4-5 தான் ஹைப்ரிட் இருந்தது. மீதி எல்லாம் நாட்டு வெரைட்டி தான். ஹைப்ரிடும் வச்சுருக்கேன், நாட்டு வெரைட்டியும் வச்சுருக்கேன். எது பூக்கும் பொழுது ஹைப்ரிட் பூத்துருக்கா இல்லையான்னு தெரியும். ஏற்கனவே ஒரு ரெட் கலர் ஹைப்ரிட் பூத்தாச்சு. மற்ற கலருங்க தான் பூக்குறாங்களா பூக்கலையான்னு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி சீட்ஸுக்கு குறவே இல்லைங்க. நம்ம தோட்டத்தில் நிறைய பூக்களில் சீட்ஸ் எடுத்து சேகரித்து வச்சுருக்கேன் நான். கண்டிப்பாக இன்னும் இந்த காய்கள் விதையெல்லாம் காய வச்சுருக்கேன். எல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் விதை பகிர்வு கண்டிப்பாக கொடுத்துடுவேன் நான்.